எத்தனை பேர் என்ன மாதிரி இந்த டாம் அண்ட் ஜெரி பாக்குறப்ப இந்த சிக்கனை ஒரு டைம் ஆச்சும் ட்ரை பண்ணணும்னு யோசிச்சிருக்கீங்க? இன்னைக்கு ஒரு சூப்பரான Tom and Jerry drumstick chicken எப்படி செய்யுதுன்னு பாத்துடலாமா? ஒரு கடாயில கொஞ்சமா தண்ணி, அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, நாலு சிக்கன் லெக்கை சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மூணு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வேக வச்சு சிக்கன் ஃபிளஷ் மட்டும் இது கூட சேர்த்து நல்லா உருளைக்கிழங்கு சிக்கனையும் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பொடியா நறுக்குன கொத்தமல்லி, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கனை நல்லா பெரிய பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ள இந்த மாதிரி மொசரலா சீஸ் வச்சுட்டு அதுக்கு உள்ள நம்ம சிக்கன் லெக் அது கூட சேர்த்துட்டு நல்லா சிக்கன் லெக் பீஸ் ஷேப்புக்கு இதை அழகா வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேல முட்டையை ஒரு கோட் கொடுத்துட்டு அதுக்கு மேல பிரெட் கிரம்ஸ் ஒரு கோட் கொடுத்து அழகா சிக்கன் லெக் பீஸ் மாதிரி இதை ஷேப்பா பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப சூடா இருக்க எண்ணெயில இந்த ஷேப் கொஞ்சம் கூட மாறாத மாதிரி அழகா பொரிச்சு எடுத்தா ஒரு சூப்பரான Tom and Jerry chicken drumstick ready. கண்டிப்பா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்டான ரெசிபி பார்க்கறதுக்கு மறக்காம நம்ம குக்கிங் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.